சின்னஞ்சிறு கொடிலே கண்ணி மறை மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறு கொடிலே கண்ணி மறை மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு பனி பொழியும் மிரவில்லை பார்த்தூங்கும் பொழுதிலே பனி பொழியும் இரவில்லை பார்த்தூங்கும் பொழுதிலே குழந்தையே சுப்பிருந்திருக்காரு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கீழு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கீழு தாளாட்டு பாட்டு பாடிடு காத்திருந்த வேலையும் காரில் பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு பாட்டு பாடிடு தாள கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு மார்கழி குழந்த ஏசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்சிறு கொடிலே கண்ணி மறை மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறு கொடிலே கண்ணி மறை மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாளட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கீழே தாலாட்டு பாட்டு பாடிடு சென்னஞ்செரு குடிலே கண்ணி மறை மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே சென்னஞ்செரு குடிலே கண்ணி மறை மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே